Hello friends and viewers, Push channel inviting you quickly to see this very informative and educative infographic. Different type of foods, ஒவ்வொரு விதமான உணவு அது ஜீரணம் ஆகிறதுக்கு, டைஜஸ்ட் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் பிடிக்கும், சும்மா சுமாராக ஒரு இதுதான். Approximately each food item how much time it will take to get digested. அதுதான் இந்த கிளிப்பிங்கோட மெயின் கண்டென்ட்டு. அது வந்து இந்த கிராஃபிக்கில், அந்த பிக்டோரியல் கிராஃபிக்கில் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒரு எதுவுமே பேக்ரவுண்ட் எக்ஸ்ப்ளனேஷனே தேவையில்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா it takes 2 to 3 hours digest ஆகிறது. நீங்கள் நம்ம சிக்கன் சாப்பிட்டா அது நம்ம வயிற்றுக்குள்ளே போகும் இல்லையா, அது டைஜஸ்ட் ஆகும், ஜீரணமாகணும். ஜீரணமாகிட்டு அந்த நியூட்ரியன்ஸு அந்த சக்தி எனர்ஜி எல்லாம் through blood it goes to various parts of the human body. அதுதான் நமக்கு தெரியும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஆப்பிள் சாப்பிட்டுங்கன்னா அது ஜீரணமாகிறதுக்கு 40 நிமிஷம் ஆகும். அதே மாதிரி தண்ணி குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். அது கம்ப்ளீட்டாக டைஜஸ்டிவ் சிஸ்டமில் இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு 5 மினிட்ஸ் ஆகும். அதே வாட்டர் மெலான் எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 மினிட்ஸ் ஆகுமா. அந்த மாதிரி அந்த கிராஃபிக்கில் ஒவ்வொரு ஃபுட் ஐட்டமும் எவ்வளோ டைம் ஆகும் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப எஜுகேட்டிவாகவும் இருக்குது, இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குது. சப்போஸ் நீ இந்த மாதிரி ஐட்டம் இந்த சார்ட்டில் காட்டின என்ன ஒரு 9 ஐட்டம் காட்டியிருக்காங்க இல்லையா, ஃபுட் ஐட்டம்ஸு. அந்த ஒரு ஐட்டம் சாப்பிட்டா எவ்வளோ டைம் அப்ராக்சிமேட்டில் சுமாராக எவ்வளோ டைம் ஆகும் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு அப்படின்னு தெரிஞ்சால் அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நமக்கு அந்த வயிறுக்கு நம்ம டைம் கொடுக்கணும் இல்லையா. வயிற்றுக்குள்ளே நிறையா ப்ராசஸிங் நடக்கும் இல்லையா, அந்த டைம் கொடுக்கணும். சிக்கன் சாப்பிட்டுங்கன்னா நெக்ஸ்ட்டு 3 ஹவர்ஸுக்கு எதுவும் சாப்பிடக்கூடாது. அப்போ by the time the food we have taken chicken ஒரு மூணு ஹவருக்கு முன்னாடி சாப்பிட்டது. இப்போ வந்து எவாச்சிலோ 3 மணி வச்சுக்கோங்களேன். நீங்கள் 12 மணிக்கு சாப்பிட்டுங்கன்னா 11:30 12 o'clock chicken சாப்பிட்டா 3 மணி வரைக்கும் வேறு எந்த ஃபுட்டும் சாப்பிடக்கூடாது, அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா. அவ்வளோதாங்க. நல்லா ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ், ரொம்ப யூஸ்ஃபுல் கிளிப்பிங் இது. இதை நீங்கள் சேவ் பண்ணிக்கிட்டு இல்லைன்னா ஒரு பிக்சர் எடுத்துக்கிட்டு வீட்டில் நீங்கள் நிறைய பிக்சர்ஸ் வால் ஹேங்கிங் வச்சுருப்பீங்கல்ல, அந்த மாதிரி இது வால் ஹேங்கிங் மாதிரி பண்ணி ஆர் டேபிள் டாப் மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இது உங்கள் கண்ணு முன்னாடியே இருக்கும். உங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் பிஹேவியர் டெவலப் ஆகும். அந்த ஸ்டமக் டிசிப்ளின்ன்றது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸ்டமக்கு நீங்கள் வந்து கேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம all our health related issues because of our இன்டைஜஷனோ digestion process, அந்த ஸ்டமக்குள்ளே நடக்கிற ஒரு ஃபேக்ட்ரி, அதுக்குள்ளே நடக்கிற ப்ராசஸிங் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். அந்த waste has to come out இல்லையா? வரலன்னா அது another problem. So please, I think you have amply முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இது கொஞ்சம் கவனிக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். For your health, I say, for our health, good, awareness program தான். Okay friends, before closing this video, as usual, I have been repeatedly requesting you to kindly like and subscribe Push channel, Push channel. நல்ல உள்ளங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. God bless you all. Good night.